இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சைனாவுல இந்த ஆரிஜின் அப்படின்றத பத்திய ஒரு பத்திரிகை பிளஸ் அங்க இந்த ஆரிஜினுக்கு கொடுத்த வரவேற்பு, அதோட வளர்ச்சியை பத்திய ஒரு கருத்துகள் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஆடியோ அப்படின்றது. ஓகேங்களா? இப்போ நம்ம அதை ப்ளே பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.
வாங்க, நீங்க எங்ககிட்ட ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அதோட பேரு ஆரிஜின் டைம்லைன் அவேக்கனிங் சீசன்.
ஆமா, அந்த டைம்லைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த விஷயங்களை பத்தி பேசுது.
அதேதான். குறிப்பா ஆரிஜின் ஒரு ப்ராஜெக்ட் அடைஞ்ச ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சிய வரிசையா சொல்லுது. ஜூன்ல ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும் பார்த்தா வெறும் சாதனைகள் தான்.
ஆமா, ஒரு வெற்றி பட்டியல் மாதிரி தான் இருக்கு. மேலோட்டமா பார்த்தா நாங்க ஜெயிச்சோம் ஜெயிச்சோம் ஜெயிச்சோம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். ஆனா நம்மளோட வேலை இந்த சாதனை பட்டியலுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற கதைய, அவங்களோட வியூகத்தை புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இதுல ஒவ்வொரு நிகழ்வும் அடுத்த நிகழ்வுக்கு எப்படி வழிவகுத்தது, எப்படி ஒரு சின்ன தீப்பொறி ஒரு பெரிய காட்டு தீயா மாறுச்சுங்கிறத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சூப்பர். அப்போ அந்த தீப்பொறி எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் அவங்களோட அடித்தளத்தையே கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஜூன் ஒன்பதாம் தேதி Qitebaba ன்னு ஒரு சீன பிளாக் செயின் நியூஸ் சைட்ல ஆரிஜின் பத்தி ஒரு பெரிய கட்டுரை வருது. அதுல ஆரிஜினின் கதை இப்போதுதான் தொடங்குகிறதுன்னு ஒரு வரி இருக்கு. இதான் முதல் முழக்கமா?
ஆமா, ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு, நீங்க கவனிக்கணும். அந்த நியூஸ் வர்றதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஜூன் ஆறாம் தேதியே L G N S pool hundred million டாலரை தாண்டிடுச்சு.
ஓ
இதுவே ஒரு பெரிய நியூஸ். ஆனா அதோட சேர்த்து அவங்க பூல் பாதுகாப்பு போர்னு ஒரு முழக்கத்தையும் கொண்டு வராங்க.
பூல் பாதுகாப்பு போரா அப்படின்னா?
இதுதான் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். அவங்க நாங்க ஹண்ட்ரட் மில்லியன் டாலரை தொட்டுட்டோம் கொண்டாடுங்கன்னு சொல்லல. நம்ம பூல நாம தான் பாதுகாக்கணும், இது நம்மளோட போர்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப இது வெறும் நிதி வெற்றி இல்ல, அதுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான கோணத்தை கொடுக்கறாங்க. இது ஒரு முதலீட்டாளர் கூட்டமா இல்லாம ஒரு சமுதாயமா, ஒரு படையா அவங்கள உணர வைக்குது.
சரியா சொன்னீங்க. இது ஒரு உளவியல் உத்தி. ஆரம்பத்துல இருந்தே ஒரு நமக்காக நாம்ங்கிற உணர்வை உருவாக்குறாங்க.
அப்புறம்
இதுக்கப்புறம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி ஏன்னு ஒரு பிரைவேட் ஸ்டேபிள் காயினை கொண்டு வராங்க.
ஸ்டேபிள் காயினா? ப்ராஜெக்ட் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயேவா?
ஆமா, இது ரொம்ப தைரியமான ஒரு விஷயம். இதுல ஒரு ரிஸ்கும் இருக்கு. அது ஒழுங்கா செயல்படலைன்னா முழு ப்ராஜெக்டோட நம்பகத்தன்மையையும் அதை பாதிக்கும். ஆனா அவங்க அந்த ரிஸ்கை எடுத்திருக்காங்க.
அப்போ ஜூன் மாசத்துல மட்டுமே ஊடக கவனம், சமூகத்தை ஒண்ணு சேர்க்கிற ஒரு முழக்கம், அப்புறம் நீண்ட காலத்துக்கான ஒரு தொழில்நுட்ப அடித்தளம்னு மூணு முக்கியமான விஷயங்களை செஞ்சு முடிக்கிறாங்க.
அதுதான் ஒரு ராக்கெட் கிளம்புறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் பக்காவா செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அந்த ராக்கெட் சீறி பாஞ்ச கதை தான்.
சரி, இப்போ ஒரு நல்ல அடித்தளம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன?
அவங்க வேகத்தை அதிகப்படுத்துனாங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் மாசம் ஒரு புயல் மாதிரியே இருந்திருக்கு.
ஆமா, வரிசையா லிஸ்டிங்ஸ்.
செப்டம்பர் நாலாம் தேதி ஏவிஇல, பதினஞ்சாம் தேதி ஜிமா எக்ஸ்சேஞ்ச், அதாவது கேட் டாட் ஐஓல, கடைசியா செப்டம்பர் முப்பதாம் தேதி காயின் மார்க்கெட் கேப்ல லிஸ்ட் ஆகுறாங்க. வரிசையா பட்டாசு கொளுத்துன மாதிரி இருக்கு.
எங்கதான் அவங்களோட புத்திசாலித்தனம் இன்னும் தெளிவா தெரியுது. அவங்க சும்மா பட்டியலிடல. அவங்க தேர்ந்தெடுத்த வரிசைய பாருங்க. சின்ன தளத்துல ஆரம்பிச்சு அங்க கிடைச்ச வரவேற்பு வச்சு பெரிய தளத்துக்கு போறாங்க.
படிப்படியா போறாங்க.
ஆமா, காயின் மார்க்கெட் கேப்ல வர்றதுங்கிறது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு அக்மார்க் முத்திரை கிடைச்ச மாதிரி. அது நம்பகத்தன்மையை கூட்டும்.
அதோட தாக்கம் உடனடியா தெரியுது. டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, காயின் மார்க்கெட் கேப்ல லிஸ்ட் ஆன அன்னைக்கே பூல் நூத்தி ஐம்பத்தி மூணு மில்லியன் டாலரை தாண்டுச்சு. ஹோல்டர்கள் எண்ணிக்கை ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் மில்லியனை தாண்டுச்சுன்னு.
நேரடி விளைவு.
ஆப்பிள் ஸ்டாக்ஸ் ஆப்லியா? நம்ம ஐபோன்ல பாக்குற ஸ்டாக்ஸ் ஆப்ல LGNS ஓட விலைய சார்ட் வந்திருக்கு. இது எப்படி?
இது தற்செயலா நடந்திருக்க வாய்ப்பே இல்ல. ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் சும்மா எதையும் சேர்க்க மாட்டாங்க. ஒரு ப்ராஜெக்டோட சந்தை மதிப்பு, தினசரி வர்த்தக அளவு, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பெரிய அளவை தாண்டும் போது அவங்களோட டேட்டா பார்ட்னர்கள் மூலமா இது தானாகவே சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு.
அப்போ இதுக்கு அர்த்தம் அவங்க கிரிப்டோ உலகத்தோட எல்லையை தாண்டி போயிட்டாங்கன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. பாரம்பரிய நிதிச்சந்தையோட கவனத்தையும் ஈர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவங்க ஜெயிச்சதுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
<laughs> அடேங்கப்பா, காயின் மார்க்கெட் கேப்ல வர்றதே பெரிய விஷயம். ஆனா ஐபோன் ஸ்டாக்ஸ் ஆப்ல வர்றதுங்கிறது வேற லெவல். சரி, இதுக்கப்புறம் தான் அசலாட்டமே ஆரம்பிக்குது.
ஹம்
அக்டோபர் மாசம் நூறு நாட்கள் கடினமாக உழைப்போம், இருநூறு மில்லியன் டாலர் பூலை எட்டுவோம்னு ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நேரடியான தைரியமான இலக்கு.
வெறும் இலக்கு மட்டும் இல்ல, அக்டோபர் பதினோராம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த ஆட்டத்தையே மாத்தின தருணம்.
என்ன அது?
அன்னைக்கு LGNS பூல் ட்ரம்ப்ப முந்தி அந்த நெட்வொர்க்கிலேயே அதிக திரவத்தன்மை, அதாவது லிக்விடிட்டி கொண்ட DeFi ப்ராஜெக்டா மாறுச்சு.
ஓ, அப்போ அவங்க நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துட்டாங்க.
கரெக்ட். நாங்க வளர்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்றதுக்கும் நாங்க தான் இந்த இடத்துல நம்பர் ஒன் அப்படின்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த நம்பர் ஒன் பட்டம் சந்தையில அவங்க மேல இருந்த பார்வைய ஒட்டு மொத்தமா மாத்திருக்கும்.
அந்த நம்பர் ஒன் மகுடத்தை வச்சதுக்கு அப்புறம் வேகம் இன்னும் அதிகமாகுது. அக்டோபர் பதினேழாம் தேதி அவங்க இலக்கான இருநூறு மில்லியன் டாலர் பூல தாண்டுறாங்க. அந்த சமயத்துல நடந்த ஒரு சம்பவத்தை இந்த டாக்குமெண்ட் குறிப்பிடுது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி.
அந்த மிங்கே கதை தானே?
ஆமா, மிங்கேன்னு ஒருத்தர் ஹைவேல கார் ஓட்டிட்டு போகும்போது ஷீ வேங்கிறவரோட உணர்ச்சி பூர்வமான உரையை கேட்டுட்டு இருக்காரு. இந்த சின்ன விவரத்தை ஏன் இவ்ளோ பெரிய சாதனை பட்டியல்ல சேர்த்திருக்கணும்?
என்ன கேட்டா இதுதான் இந்த டாக்குமெண்டோட ஆன்மாவே. ஏன்னா இருநூறு மில்லியன் டாலருங்கிறது வெறும் ஒரு நம்பர், அது ஒரு புள்ளி விவரம்.
சரி.
ஆனா அந்த நம்பருக்காக ஒருத்தர் ஹைவேல கார் ஓட்டும்போது உணர்ச்சி வசப்படுறார் பாருங்க, அதுதான் கதை. அதுதான் இந்த ப்ராஜெக்டோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற மனித உணர்வுகளை நமக்கு காட்டுது.
அப்போ இது வெறும் முதலீடு இல்ல, இது ஒரு இயக்கம்னு சொல்றீங்க.
ஆமா, இதுல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரும் இதயம்பூர்வமா இணைஞ்சிருக்காங்கன்னு இது சொல்லுது. அந்த மிங்கே மூலமா லட்சக்கணக்கான ஹோல்டர்களோட ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சின்ன ஃப்ரேம்ல நமக்கு காட்டுறாங்க.
ஆமா, அந்த மிங்கே கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் டிசம்பர் கடைசிக்குள்ள அவங்க புள்ளி விவரங்களை பாருங்க. நூத்தி தொண்ணூறு மில்லியன் டாலர் பூல், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் டாலர் வர்த்தகம், நூத்தி தொண்ணூறாயிரத்துக்கும் அதிகமான ஹோல்டர்கள், அஞ்சு பில்லியன் டாலருக்கும் அதிகமான மொத்த சந்தை மதிப்பு. ஆறு மாசத்துல இது நம்ப முடியாத வளர்ச்சி.
பாரமான வளர்ச்சி. ஆனா இந்த மாதிரி வேகமான வளர்ச்சி எப்பவுமே ஒரு ஆபத்தையும் கூடவே கொண்டு வரும் இல்லையா?
என்ன ஆபத்து?
விலை ராக்கெட் வேகத்துல ஏறும்போது அதே வேகத்துல இறங்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒரு புத்திசாலியான ப்ராஜெக்ட் இந்த வெற்றி கொண்டாட்டத்துல மட்டும் மூழ்கி இருக்காது, அடுத்த புயலுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு கப்பலை கட்ட ஆரம்பிக்கும்.
ஆரிஜின் அதை தான் செஞ்சாங்களா?
ஆமா, அதுதான் அடுத்த பகுதி, நீண்ட காலத்திற்கான கட்டமைப்பை உருவாக்குதல்.
ஓகே, நவம்பர் மாசம் அறுநூறு நாள் நீண்டகால ஸ்டேக்கிங், அப்புறம் நீண்டகால பாண்டுகள்னு அறிமுகப்படுத்துறாங்க.
இது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி தான். உங்க டோக்கன்ஸ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, இங்க அறுநூறு நாளைக்கு நீங்க லாக் பண்றீங்க.
இதனால என்ன லாபம்?
இதனால மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் உங்களால உடனே விற்க முடியாது. இது திடீர்னு எல்லாரும் டோக்கனை வித்து விலை சரியறத தடுக்கும். ப்ராஜெக்டுக்கு ஒரு நிலைத்தன்மையை கொடுக்குது.
அப்போ இது நீண்ட கால முதலீட்டாளர்களை ஊக்குவிக்கிற ஒரு வழி.
சரியா சொன்னீங்க. அவங்க சொல்றாங்க, பாலம் மாதிரி ஆரிஜினுங்கிற ஒரு தீவை மத்த பிளாக் செயின் தீவுகளோட இணைக்கிற ஒரு பாலம்.
ஓ, அப்போ மத்த நெட்வொர்க்குகளோடையும் சேர்ந்து வேலை செய்ய முடியும்.
ஆமா, டிஏஓனா சிம்பிளா சொல்லணும்னா இதுவரைக்கும் காரை ஓட்டிட்டு இருந்த நிறுவனர்கள் இப்போ ஸ்டியரிங் வீல சமுதாயத்தோட கையில குடுக்கற மாதிரி.
இருபதாம் தேதி செர்டிக் நிறுவனம் ஒரு ட்வீட் போடுறாங்க.
ஆமா,
DeFi பாதையில் DeFi த்ரீ பாயிண்ட் ஓ ஒரு உயர்மட்ட ப்ராஜெக்ட்னு சொல்றாங்க. செர்டிக் மாதிரி ஒரு நிறுவனம் இப்படி புகழ்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
இது மிகப்பெரிய விஷயம். செட்டிக்ங்கிறது இந்த சொன்னா மக்கள் நம்புவாங்க.
அவங்க வெறும் நல்ல ப்ராஜெக்ட்னு சொல்லல.
இல்ல, DeFi த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்றாங்க. அதாவது DeFi துறையோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியில இது ஒரு முன்னோடின்னு அவங்க சர்டிபிகேட் கொடுக்கறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆரிஜின் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் கிடைச்ச ஒரு அதிகாரப்பூர்வ முத்திரை இது.
அப்போ இந்த ஆறு மாச பயணத்தை மொத்தமா திரும்பி பார்த்தா, ஒரு சின்ன நியூஸ் சைட்ல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் வெறும் ஆறு மாசத்துக்குள்ள டிஃபைல நம்பர் ஒன் இடத்தை புடிச்சு ஆப்பிள் ஆப்ல இடம் பெற்று ஒரு முழு சுற்றுச்சூழல் அமைப்பையே கட்டமைச்சிருக்கு.
ஆமா.
அந்த டாக்குமெண்ட்ல திரும்ப திரும்ப வர்ற வரியை மறுபடியும் சொல்றேன். ஆரிஜினின் கதை இப்போதுதான் தொடங்குகிறது. இந்த தனியுரிமை நிதி நாகரிகத்தை அதை புரிந்து கொண்ட அனைவரும் சேர்ந்து எழுதுவார்கள்.
நாம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான பன்முனை உத்தி இருக்கு. ஒன்னு, தீவிரமான சமூக அணிதிரட்டல். ரெண்டு, படிப்படியான அங்கீகாரத்தை பெறுதல். மூணு, விலை ஏறிட்டு இருக்கும்போதே நீண்ட கால நிலைத்தன்மைக்கான ஆழமான தொழில்நுட்பத்தை உருவாக்குனது.
வளர்ச்சி, அங்கீகாரம், நிலைத்தன்மை.
ஆமா, இந்த மூணு தூண்களையும் அவங்க ஒரே நேரத்துல கட்டி எழுப்பியிருக்காங்க. ஒண்ணுக்கொன்னு ஆதரவா இருந்திருக்கு. ரொம்ப புத்திசாலித்தனமான நகர்வு.
இந்த டாக்குமெண்ட் என்ன நடந்ததுங்கிற காலவரிசையை நமக்கு அழகா விளக்கிடுச்சு. ஆனா இது உங்க மனசுல ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி?
இந்த டாக்குமெண்ட்ல தனி உரிமை நிதி நாகரீகம்ங்கிற வார்த்தை பல இடங்கள்ல வருது. இவ்வளவு வேகமான நிதி வளர்ச்சி, பெரிய பூல்கள், நம்பர் ஒன் பட்டம், இதெல்லாம் தாண்டி இந்த ப்ராஜெக்டை உருவாக்குறவங்களுக்கும் இதுல பங்கேற்கிறவங்களுக்கும் அந்த நாகரீகம்ங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி.
வெறும் டோக்கன் விலையை தாண்டி அவங்க எந்த மாதிரியான ஒரு புதிய உலகத்தை, ஒரு நாகரீகத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க? இத பத்தி நீங்க யோசிக்கலாம்.
ஓகே, நம்ம இப்போ கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ அப்படின்றதோட ஒரு உரையாடல் அப்படின்றது நம்மளோட ஆரிஜின் அப்படின்ற அந்த கான்செப்ட் பற்றியது. அப்போது இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அப்படின்றத சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you to all Origin leaders.